கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் ஏசாயா 43 முதலாவது வசனம். இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். ஆமென், அல்லேலூயா. இங்கே ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாய் ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, பயப்படாதே. பயத்தை கொடுக்கிறவன் சாத்தான். சாத்தானுடைய ஆயுதம் பயம். பயத்தை காட்டி சாகடிக்கிறான். ஆண்டவர் பயத்தை நீக்க வந்தார். அதுதான் பயப்படாதே. ஏன் பயப்படக்கூடாதா? மேல் பகுதியில் சொல்றாரு, நம்மை சிருஷ்டித்தவர் சொல்றார். அதிலே ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் ஏவாளை ஆணும் பெண்ணுமாய் சிருஷ்டித்தார். அடுத்தது சொல்றாரு, உருவாக்கினவர். களிமண்ணினாலே பொம்மை செய்து பொம்மையினுடைய நாசியிலே சுவாசத்தை ஊதினார், அது ஜீவாத்மா ஆயிற்று. உருவாக்கினார், சிருஷ்டித்தார், உருவாக்கினவர் சொல்றாரு, பயப்படாதே. மறுபடியும் ஆணித்தரமா சொல்றாரு, அழுத்தம் திருத்தமா சொல்றாரு, பயப்படாதே. காரணம், உன்னை மீட்டு கொண்டேன். ஆண்டவர் நம்மை மீட்டு கொண்டார். ஒரு காலத்தில் பாவத்தினால, கீழ்ப்படியாமனால சாத்தானுடைய ஆளுகைக்குள்ளாய் இருந்தோம். நம்முடைய சுய ரத்தத்தினாலே, மாசற்ற ரத்தத்தினால நம்மை சாத்தானிடமிருந்து மீட்டு கொண்டார். அதான் சொல்ற, மீட்டு கொண்டேன். அது மாத்திரம் உன்னை பேர் சொல்லி அழைத்தேன். சகேயு மரத்து மேலே இருக்கிறாரு, கீழே நின்று கூப்பிடுறாரு, சகேயுவே சீக்கிரமா இறங்க பாரு. சகேயு பேர் சொல்லி கூப்பிட்டார். நம்மையும் பேர் சொல்லி அழைக்கிறவர். நம்முடைய பெயர் அவருக்கு தெரியும். அதான் சொல்ற, உன்னை பேர் சொல்லி அழைத்தேன். அது மாத்திரம் இல்லை, நீ யாரும் இல்லை, நீ என்னுடையவன். நீ அனாதை இல்லை, நீ என்னுடையவன். நீ பரதேசி கிடையாது, நீ என்னுடையவன். எவ்வளோ உரிமை கொண்டாடுறார் பாருங்க ஆண்டவர். இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன். ஆகவே அவருடைய பிள்ளைகளாய் நாம் இருக்கிறோம். ஆகவே எதை குறித்து நாம் பயப்படாதபடிக்கு அவருடைய கரத்தை பிடித்து கொண்டு அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து அவருடைய அடிச்சூட்டில் நடப்போம். தொடர்ந்து நம்மை கர்த்தர் நடத்துவார். செபிப்போமா? நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொஞ்சம் நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் நாங்கள் படிக்கிறது மாத்திரமல்ல, இந்த வார்த்தை கீழ்ப்படிந்து நடந்து ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்ள கிருபை செய்யுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.